தன்னையும் கொலை செய்ய முயற்சி நடந்ததாக உலக பணக்காரர்களில் ஒருவரான எலன் மஸ்க் அதிர்ச்சி தகவலை தெரிவித்துள்ளார். அமெரிக்க முன்னாள் அதிபரும் தற்போதைய வேட்பாளருமான டொனால்ட் ட்ரம்ப் மீது தேர்தல் பிரச்சாரத்தில் நடந்த கொலை முயற்சி தாக்குதலில் காதில் காயத்துடன் ட்ரம்ப் உயிர் தப்பினார். இந்த சம்பவத்திற்கு அமெரிக்க அதிபர் ஜோ பைடன், இந்திய பிரதமர் மோடி உட்பட பல்வேறு நாட்டு அரசியல் தலைவர்கள் மட்டுமன்றி எலன் மஸ்க், சுந்தர் பிச்சை போன்றவர்களும் கண்டனங்களை தெரிவித்தனர். இந்நிலையில் ஸ்பேஸ் எக்ஸ், டெஸ்லா நிறுவனரும் எக்ஸ் வலைதள உரிமையாளருமான எலன் மஸ்கின் எக்ஸ் சமூக வலைதள பக்கத்தில் ஒருவர் மஸ்கை குறிப்பிட்டு, தயவு செய்து உங்களது பாதுகாப்பை மூன்று மடங்கு அதிகரியுங்கள், ட்ரம்பை நெருங்கி வந்தவர்கள் உங்களையும் கொலை செய்ய முயற்சிப்பார்கள் என குறிப்பிட்டிருந்தார். இந்த பதிவுக்கு எலன் மஸ்க் அளித்த பதில் பதிவில், ஆபத்தான நேரத்தை கடந்துள்ளதாகவும் கடந்த எட்டு மாதங்களில் என்னை வெவ்வேறு தருணங்களில் இரண்டு பேர் கொலை செய்ய முயற்சித்துள்ளதாகவும் டெஸ்லா தலைமை அலுவலகம் அருகே துப்பாக்கியுடன் அவர்கள் கைது செய்யப்பட்டதாகவும் தெரிவித்துள்ளார்.